மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம அதிரடியான எபிசோடு வந்துருக்குன்னே சொல்லலாம். வள்ளி வந்து கண்மணிக்கு செம ஆப்பு வச்சு அந்த சமயக்காரனை அடித்து ஓட விட்டுட்டாங்க. இனிமேல் வந்து என் விஷயத்தில் தலையிடுற வேலை வச்சுக்காதன்னு வள்ளி வந்து செம மாதம் மிரட்டுறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஜோசியர் வந்து சொல்லிடுறாங்க, இனிமேல் நீங்கள் வந்து குலதெய்வம் கோவிலுக்கு வந்து போயிட்டு வாங்க, ஒவ்வொரு வருஷம் வருஷம் போகணும், அப்போ தான் வந்து உங்களுக்கு எல்லா விஷயங்களும் நல்லது நடக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி ஒரு நிமிஷம் ஊருக்கு ஃபோன் பண்ணி பேசிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறப்ப ராமச்சந்திரா தாராளமாக கிளம்பி வரலான்னு ராஜாவோட அப்பாவை வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி ஊரில் போன தடவை வந்த இல்லை திருவிழா வந்தப்போ எந்த ஃபங்க்ஷனும் பிரச்சனை எல்லாம் நடந்துச்சுல, அதெல்லாம் சுமூகமாக சே சேர்ந்தாச்சு, இப்போ எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நீ தாராளமாக ஊருக்கு வரலாம் அப்படின்னு சொன்னோன்னே, நல்ல தகவலாக வந்து சொல்லியிருக்கீங்க, ஊரில் எந்த பிரச்சனையும் இல்லை, இனிமேல் நான் போகலான்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே ஜோசியருக்கு வந்து காசை எடுத்து கொடுத்துட்டு நல்லதே நடக்கும் அப்படின்னு அவர் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. போனதுக்கப்புறமா வந்து இங்கே வள்ளி வந்து வருத்தத்தோடையே வந்து மாடியில் வந்து இருக்காங்க. அப்போ கரெக்டாக சரி வா ஆஃபீஸுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீராவும் மாறனும் கிளம்புறாங்க. கிளம்புனோடனே எனக்கு வீரா எனக்காக நீ ஒன்று செய்யணும் அப்படின்னு, என்ன உனக்காக எல்லாமே செஞ்சுட்டு தானே இருக்கேன் அப்படின்னா, பரவாயில்ல எனக்கு ஒரு டீ மட்டும் வேணும், டீ போட்டு கொண்டு வாயேன் அப்படின்னு சொல்கிறப்ப, டேய் போகிற வழியில் கடையில் போய் குடிச்சிக்கலாம் அப்படின்னா, உன் கையால் எனக்கு டீ வேணும் அப்போ தானே வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னா, முடியாது அலுப்பாக இருக்கிற வாடா போகலாம் அப்படின்னா, என்ன நீ நான் சொன்னால் வந்து நீ மாட்டேங்கிற விஷயமே சொல்லக்கூடாது, என்ன மறந்துட்டியா கையெழுத்து அப்படின்னா, டேய் ஒரு டீக்காக இப்படிலாம் வந்து கேட்குறியே, அவ்வளோ வந்து மோசமாக போயிடுச்சாடா அந்த பேப்பர் அப்படின்னோடனே, முடியாது நான் சொன்னால் நீ செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொன்னால், சரி இரு இங்கேயே உட்காரு அப்படின்னு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரா போகிறாங்க. இவ போனால் நம்ம எப்படி தனியாக இருக்கிறது, பின்னாடியே போய் வம்பிழுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மாறனும் பின்னாடியே வந்து க்யூட்டாக வந்து போகிறாங்க. போகிறப்ப தான் பார்த்தா அந்த சமையல் வந்து செஞ்சிட்ருக்கவர் வீடியோவை பார்த்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு வீரா வந்து என்ன இவன் இப்படி இருக்கான் அப்படிங்கிறப்ப, இனி ஒன்றும் பண்ண முடியாது, சரி விடு, அவங்க பாடாச்சு, நம்ம தான் நல்லா அத்தைக்கிட்ட வந்து சமைச்சு சாப்பிட்றோம்ல அப்புறம் என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அத்தையை நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு போகிறாங்க வீரா. போகிறப்ப வள்ளியம்மா வந்து ரொம்ப வருத்தத்தோடு இருக்கிறத வந்து புரிஞ்சுக்கிறாங்க. புடவைலேருந்து எதுவுமே மடிக்காமல் அப்படியே இருக்கிறப்ப அதை பார்த்துட்டு வந்து வீரா வந்து அவங்க மனசுக்கு ஆறுதலாக வந்து சொல்கிறாங்க, என்னாச்சு வள்ளியம்மா, நீங்கள் இதுக்கெல்லாம் போய் கவலைப்பட்டால் எப்படி, சமையலில் வந்து நீங்கள் செய்யலைன்னா இத்தனை வருஷம் நீ இந்த குடும்பத்துக்காக செஞ்சுருக்கீங்க, ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானேன்னு சொல்லிட்டு வள்ளியம்மா புடவையெல்லாம் மடித்து அயன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே வந்து அவங்க மனசு விட்டு வந்து வள்ளி வந்து பேசுகிறாங்க. அதாவது ஒரு குடும்பத்தில் எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும்டா அந்த வீட்டில் இருக்கிறவங்க மனசார அந்த அம்மா வந்து அந்த பொண்ணு வந்து சமைச்சு கொடுத்தா மட்டும்தான் வந்து எல்லாருமே நல்லபடியாக இருக்க முடியும். ஒரு குடும்ப தலைவி கரெக்டாக இருந்தால் தான் குடும்பமே வந்து நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்குங்கிற மாதிரி எமோஷ்னலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதையே என்கிட்டேருந்து வந்து பறிச்சதுக்கப்புறம் நான் என்ன செய்கிறது அப்படின்னா, அங்கே போனால் வந்து அவள் என்ன கேள்வி கேட்குற நிலமையில இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, வள்ளியம்மா நம்மக்கிட்டேருந்து ஒரு விஷயம் வந்து போணுச்சுன்னா அதை விட்டுறக்கூடாது, அதை பிடிச்சி பதிலுக்கு வந்து நம்ம திருப்பி எடுக்க முடிஞ்சால் எடுத்துக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மாறன் வந்து இதை அத்தையே டீல் பண்ணிட்டோன்னு சொல்லியிருக்கான்ல, அதனால் அப்படியே ஒரு விஷயம் அமைதியாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாறன் வந்து ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கப்போ கரெக்டாக வந்து வீரா வந்து கேட்குறாங்க, என்ன அத்தை வந்து கோவமாக இவ்வளோ கோவமாக போகிறாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, ஏய் ஏதாவது பிரச்சனை வந்துட போதா, நீ அத்தை வந்து ரொம்ப வருத்தத்தோடு இருக்காங்களா, அத்தை வருத்தத்தோடு இருந்தால் ரொம்ப நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிற மாறா அப்படின்னா, அத்தையோட கோவத்தை நீ பார்த்தது இல்லைல்ல, இன்றைக்கி ஒரு சிறப்பான சம்பவம் இருக்குது பாப்பேன் நிச்சயமா அப்படின்னா, என்ன சொல்கிற அப்படின்னோடனே கரெக்டாக வந்து கோவத்தோடு வந்து உள்ளே வராங்க. வந்ததுக்கப்புறமா போய் வந்து அந்த சமையல் செஃப்பை வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. அடித்து தர தரன்னு இழுத்துட்டு வந்துட்டு, மாறா எங்கே இருக்க அப்படின்னு, என்ன இவ்வளோ கோவம் வருமா வள்ளியம்மாக்கு, இதெல்லாம் இப்போ ஒன்றுமே இல்லை இப்போ பாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஆ நீங்கள் கேட்டது குச்சி வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு வ கண்மணி முன்னாடியே வந்து குச்சியை வச்சு பலார் பலார்னு அடிக்கிறாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீனு. கூட சேர்த்து ரெண்டு அடி கண்மணிக்கும் சேர்த்து அடி போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும் வள்ளியம்மா. ஆனால் அடிக்காதீங்க நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு சொல்லி இந்த பக்கம் வந்து ராகவன் பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிட்டாங்க. ராகவன் வந்து நிப்பாட்ட சொல்கிறாங்க. இங்கே பாரு, எதுவாக இருந்தாலும் அத்தை வந்து இப்போ கோவத்தோடு இருக்காங்க, கிட்டக்க போகக்கூடாது அப்படின்னு. என்ன சொல்கிற நீங்கள் அப்படின்னு, அத்தை கோவமாக இருந்தால் என்ன செய்வாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், கொஞ்சம் அமைதியாரு அப்படின்னு வந்து கண்மணியை தடுத்து நிப்பாட்டிடுறாங்க. அப்போ தான் ராமச்சந்திரன் வராங்க. வந்ததுக்கப்புறமா வந்து என்ன விஷயம் நடக்குது, எதுக்காக வள்ளி இவ்வளோ தூரம் கோவப்பட்டு இவனை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னா, இவன் செஞ்ச வேலைக்கு நான் வந்து பார்த்ததுனால அடியோடு விட்டுறேன், நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க அவ்வளோதான் சொல்லுவேன், யாரை கேட்டு கண்டவனெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளே விட்ற வேலை வச்சுக்கிட்டோம் அப்படின்னு. என்ன செஞ்சான் தெரியுமா அப்படின்னா, சொல்லு அப்படின்னு, பொட்டுக்கல்ல தின்னான் தெரியுமா அப்படின்னு சொன்னேன். பொட்டுக்கல்ல தின்னதுக்கெல்லாமா ஏ இதெல்லாம் ஒரு ஒரு சாப்பாடு தானே சாப்பிட்டு போட்டோம், என் கிச்சனையே ஃபுல்லாக சாப்பாடுட்டோம், ஆனால் அவன் எப்படி சமைச்சாங்கிறத பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ வந்து காட்டுறாங்க வள்ளியம்மா. காமிச்சதுக்கப்புறம் தான் தெரியுது அவர் வந்து சமைக்காமல் வந்து கண்ணாப்பின்னான்னு வந்து பண்ணி வச்சுருக்காரு, கொஞ்சம் சுத்தம் இல்லாமல் பண்ணுறாரு. அதை பார்த்தோன்னே வந்து கடுப்பாயிடுறாங்க இந்த பக்கம். உடனே வந்து அந்த வீடியோ எடுத்து கண்மணி கிட்ட வந்து காட்டுறாங்க. கண்மணி வந்து என்ன இப்படி பண்ணி வச்சுருக்கான் அப்படின்னு வந்து ஒரு செகண்ட் ஆச்சரியத்தோட அதிர்ச்சியோட நிற்கிறாங்க. அப்போன்னு பார்த்து ராமச்சந்திரன் வந்து பலார்னு வந்து அடிக்கிறாங்க. அடிச்சு, ஏண்டா உன்னை நம்பி நான் வந்து எல்லாரும் இத்தனை பேர் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தால் நீ இப்படி தான் செய்வியா, எதை செஞ்சாலும் வந்து நேர்மை தொழில் வந்து நேர்மையாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும், யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கணும்டா, நான் கஷ்டப்பட்டு உழைச்சி வந்தேன்டா, உன்னை நம்பினேன்ல, இப்படி தான் செய்வியா அப்படின்னு சொன்னோன்னே அந்த பக்கம் வந்து எனக்கு மாறன் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. எனக்கு இதெல்லாம் கூட பிரச்சனை இல்லை, ஆனால் இவன் சமைச்சதை ஹெல்த்தின்னு நினச்சி நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தீங்க பாருங்கள், அந்த நாலு பேரை நினச்சாதான் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது அப்படின்னு மாறன் வந்து சிரிக்க ஆரம்பித்தோடனே இந்த பக்கம் ராகவன் வந்து ஐயோ அசிங்கப்படுத்துகிறானே நம்மளை, இதெல்லாம் நமக்கு தேவைதானா அப்படின்னு சொல்லிட்டு அவனை பிடிச்சி வந்து ராமச்சந்திரன் அடித்தது மட்டும் இல்லாமல் இனிமேல் உன்னை பார்க்கக்கூடாதுன்னு ராகவன் ரெண்டு பேரும் சேர்ந்து கழுத்தை பிடிச்சி அப்படியே வந்து வெளில துரத்தி விட்றாங்க. இன்னொரு தடவை யாராவது என் விஷயத்துலேயோ என் சமையக்கட்டு கிச்சனுக்கோ என்னை கேட்காம யாராவது முடிவு பண்ணாங்க அவங்களுக்கு இதே அடி விழுவுன்னு கண்மணியை மிரட்டிட்டு போகிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.